Hi friends, welcome to K T Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறாங்கன்னா ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோங்க. நம்மக்கிட்ட என்னென்ன பிக் சைஸ் பிளான்ட் இருக்கோ அந்த கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோங்க. ரேர் வெரைட்டி தாங்க. உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுமோ எல்லாமே கேட்லாக் மூலிமா புக் பண்ணிக்கலாம். WhatsApp மூலியமாங்க. கால் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் WhatsApp மூலியமாகவே உங்களுக்கு என்ன கொஸ்டின் என்ன டவுட் வேணும்னாலுமே நீங்கள் WhatsApp மூலியமாகவே நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பிளான்ட் இருக்குது, என்னென்ன ரேர் கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மணிலா டென்னிஸ் செரின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பழம் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பிக் சைஸ் பிளான்ட்டுங்க. பார்க்கும்போதே தெரியும், நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. இது உங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டுங்க. பாருங்கள், அதோட லீஃப் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்லேயோ இல்லை பாட்லேயோ நீங்கள் வச்சு நீங்கள் நல்லா க்ரோத் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பாட்லேயும் க்ரோத்லேயும் வளர்க்குற அளவுக்கு இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் பிளான்ட்டுமே இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது பிக் சைஸ் பிளான்ட்டு. இதால் இந்த பிளான்ட்டால் எதில் சென்ட் பண்ணணும்னா ஹைட் கம்மியாக இருக்கிறது வந்து எஸ்டி கொரியர்லேயும் சென்ட் பண்ணலாம். இதே ஹ பெரிய ஹைட்டாக ஒரு ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட் இருக்கிறது வந்து எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்லேயும் சென்ட் பண்ணலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு தாங்க. உங்களுக்கு சீக்கிரமாக காய் வரக்கூடிய பிளான்ட்டு தான். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு, ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் இருக்குது. இந்த மாதிரி மழை சீசன் டைமில் வாங்கி நீங்கள் நல்லா க்ரோத் பண்ணிங்கனாவே உங்களுக்கு சீக்கிரம் அழகாக க்ரோத் ஆகிடும். ஸோ இது மாதிரி எந்த பாட்டில் வைக்கலாம், ஒரு இருபது இன்ச் பாட்டோ ஒரு ட்ரம்முலேயோ நல்லா ஒரு பெரிய க்ரோ பேக்லையோ இந்த மாதிரில வச்சு வளர்த்துக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் செரி பாருங்கள், அதோட ஃப்ரூட் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பப்ளி மாஸுங்க. பப்ளி மாஸில் பார்த்தீங்கன்னா இது ரெட் கலரு. இது பாருங்கள், பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்லா பார்க்கும்போதே பிளான்ட் பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. இதோட லீஃபே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய லீஃப் மாதிரி வரும். பப்ளி மாஸில் வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பிங்க் கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் கிராஃப்டடுங்க. இங்கே பாருங்கள், கிராஃப்டிங் பண்ணியிருக்காரு. இங்கே கிராஃப்டட் இந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. வேணுன்றதுங்க இந்த பப்ளி மாஸை புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னா ஒரு ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. நல்லா பெரிய க்ரோ பேக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், பிக் சைஸ் பிளான்ட். பாருங்கள், நிறைய நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக ஹெல்த்தியான இருக்குது. ஸோ நீங்கள் பெரிய பிளான்ட் வாங்கி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவும் பூவும் காயும் வைக்க ஸ்டார்ட் ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. பீட்ரூட் கொய்யா, Taiwan pink, L forty nine, diamond diamond கொய்யான்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருன்னே சொல்லலாம். ரேருன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கொய்யா. இதோட லீஃபை பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா லீஃப் மாதிரியே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யான்னு சொல்லுவாங்க. இது என்ன கலர்னா ரெட் கலருங்க. பாருங்க, பார்க்கவே தெரியும் இதோட லீஃப் எந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. இது டேஸ்ட் எப்படின்னா ஒரு ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிட்றீங்களா அந்த டேஸ்ட் தான் இருக்கும். ஆனால் ஷேப் பார்த்தீங்கன்னா கொய்யாவோட ஷேப் பார்த்தீங்கன்னா நார்மல் கொய்யா ஷேப் தான் இருக்கும். அதாவது நாட்டு கொய்யா ஷேப்பு, ஒரு கொய்யா ஷேப்பில் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஒரு கொய்யாவோட ஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும். இது பா பிக் சைஸுங்க, பெரிய பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள். நல்லா சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட்டு. அதோட ஃப்ரூட் கூட காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், க்ரோ பேக்கு. இந்த பிளான்ட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு பிளான்ட் தான் டிஸ்பேச் பண்ண முடியும். ஏன்னா க்ரோ பேக் பெரிய க்ரோ பேக்கு, அது இல்லாமல் இது வெயிட்டும் வரும். ஸோ இது எந்த கொரியரில் அனுப்புவீங்கன்னா எம்எஸ்எஸ்ல மட்டும்தான் நான் சென்ட் பண்ண முடியும். பாருங்கள், ஃப்ரூட் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ரெட் ஸ்ட்ராபெரி கொய்யா இந்த மாதிரி ரெட் கலரில் நல்லா சூப்பராக ஒரு அல்டிமேட் டேஸ்ட்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஃப்ளவரோட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோனிங்க, நோனி பழம் இது. இந்த செடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்கள், நோனி ஃப்ரூட். இதுவும் எப்போனாலும் ஃப்ளவர் எடுக்கும், காய் வைக்கும். ஸோ இப்போ தான் நல்லா சொல்ல முடியா முடியாது. பாருங்கள், இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குற ஃப்ரூட் என்னன்றீங்களா, மில்க் ஃப்ரூட்டுங்க. மில்க் ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு big size plant, fruiting stage. இதோட லீஃப் பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா க்ரீனாகவும் பேக்கில் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா milk fruit, big size plant. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே எப்போனாலையும் ஃப்ளவர் எடுக்கலாங்க. எல்லாமே கிராஃப்டட் தான். நம்மக்கிட்ட மேக்ஸிமம் கிராஃப்டட் பிளான்ட் மட்டும்தான் இருக்கும், நாட்டி வெரைட்டி கிடையாது. நாட்டிலிருந்து ஒரு காய் வச்ச செடியில் ஒட்டு கட்டின செடி மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது என்ன இலையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, காஞ்சி போன இலை மாதிரியே இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இதோட லீஃபே இந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட், அதாவது பால் பழம்னு சொல்லுவாங்க. பால் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஃப்ரூட் பாருங்கள், இதோட ஃப்ரூட் உள்ள இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு டேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பழ செடி வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே டெரஸ் கார்டனில் வச்சு க்ரோத் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்னே சொல்லலாம். இதுவெல்லாம் ஒரு எக்ஸாட்டிக் கலெக்ஷன் தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யாங்க. இது பார்த்தீங்கன்னா இதோட கொய்யாவே ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும். நார்மல் கொய்யாவில் ஒரு பிங்க்கும் ஒரு க்ரீன் கலரும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக மேலே தோல் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பர்பிள் கலரில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பிக் சைஸ் பிளான்ட். அது எப்போனாலே ஃப்ரூட் காய் வைக்கும். நான் ஒரு அல்டிமேட் டேஸ்ட்னே சொல்லலாம். ஏன்னா இதோட ஃப்ரூட்டை வந்து நாங்கள் சாப்பிட்டுருக்கோங்க. இங்கே பாருங்கள், பர்பிள் ஃபாரஸ்ட் கோவா. இந்த பிளான்ட் யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பிக் சைஸ் பிளான்ட் available. எல்லாமே கிராஃப்டடுங்க. நீங்கள் இதே க்ரோ பேக்கில் வச்சு கூட க்ரோத் பண்ணிக்கலாம். ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் க்ரோத் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பெரிய பிளான்ட், நல்ல ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு புதர் செடி மாதிரி இருக்குங்க. எங்ககிட்டயே அந்த அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு நல்லா சேஃபாகவும் வரும். அதுலேயே உங்களுக்கு வந்து ஃப்ளவரோடே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், காய் வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஃப்ளவர் எடுத்த பிளான்ட்டு தான். பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யாங்க. பர்பிள் கலரில் இருக்கும், கொய்யா ஷேப்பில் தான் இருக்கும். டேஸ்ட் வந்து அல்டிமேட். ஸோ இதுலேயே எங்களது வந்து ஒரு வீடியோ ஒரு இன்னொரு சேனலில் காமிச்சிருப்பாங்க. பர்பிள் கலர் ஃபாரஸ்ட் கொய்யா வந்து சாப்பிட்ட ரிவ்யூ காமிச்சிருப்பாங்க. அதோட ஷேப் கூட காமிச்சிருப்பாங்க, ஃப்ரூட் எந்த மாதிரி இருக்குன்ட்டு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேர் கலெக்ஷன் தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கலர் ஸ்ட்ராபெரி கொய்யா பார்த்துருப்போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். ரெட்டுக்கும் எல்லோக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா அதோட லீஃப் தாங்க டிஃப்ரெண்ட்டு. எல்லோ பார்த்தி பார்த்தீங்கன்னா நல்ல லீஃப் பெரு பெருசாக இருக்கும். அதே ரெட் கலர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னசாக இருக்கும். அதோட சைஸ் சின்னசாக இருக்கும். ஆனால் பட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் கலர் வந்து வேரியேஷன் ஆகும். இது வந்து எல்லோ கலரில் இருக்கும், அது ரெட்டு. இதுலேயுமே நம்மக்கிட்ட பாருங்கள் ஃப்ளவர் ஃப்ளவர் எடுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது பிக் சைஸ் பிளான்ட் தாங்க. பார்க்கும்போதே தெரியும் அதோட லீஃபு, க்ரோ பேக் சைஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கும். யாருக்கு இந்த எல்லோ கலர் ஸ்ட்ராபெரி கொய்யா வேணுமோ அவங்க புனி புக் பண்ணிக்கோங்க. இதோட டேஸ்ட் எப்படின்னா சேம் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான், லைட்டாக ஒரு இனிப்பு புளிப்பும், அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்னே சொல்லலாம். சேம் கொய்யா ஷேப்பில் தான் இருக்கும். உங்களுக்கு வேணால் பிக்சர் காமிக்கிறேங்க பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான கொய்யா, ஒரு ரெகுலர் டேஸ்ட்டு சாப்பிட்றத விட ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னா இந்த கொய்யாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ட்ராபெரி கொய்யா எல்லோ கலர் இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரூட்டு. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க, பிக் சைஸ் பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க, நம்மக்கிட்ட அவைலபிள். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. ஸோ இதுவுமே இதே சேம் க்ரோ பேக்கில் கூட வச்சு யூஸ் வளர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த் கழித்து கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரு இருபது இன்ச்சு ட்ரம்லேயும் இந்த மாதிரி பா பெரிய ட்ரம்மில் இந்த மாதிரி மாற்றிக்கலாம். பாருங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட் கிடைக்கும் போது நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிளுங்க. வாட்டர் ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் நம்மக்கிட்ட இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா பிக் சைஸு, கவரோட சைஸ் பாருங்கள் பிக் சைஸு. பாருங்கள் அதோட பிக்சர் பாருங்கள், வாட்டர் ஆப்பிள் ரெட் கலரு. இந்த பிளான்ட்டுமே இதே சேம் க்ரோ பேக்கில் கூட வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். ரொம்ப மாற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, சாயிலுக்கு எங்கே போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்க இதே க்ரோ பேக்கில் கூட வச்சு கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ரீபேக் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரும் ஃப்ரூட் வைக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இதோட லீஃப் பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்ட்டு. இந்த பிளான்ட் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இந்த ஃப்ரூட் பிளான்ட் எல்லாமே எந்த கொரியரில் பிக் சைஸ் எல்லாம் சென்ட் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா எம்எஸ்எஸ்ல மட்டும்தாங்க சென்ட் பண்ண முடியும். எஸ்டி கொரியரில் ஏதோ ஹைட் கம்மியாக இருக்கிறத சென்ட் பண்ணலாம். அதே சின்ன பிளான்ட் ஒரு த்ரீ ஃபீட் டூ ஃபீட் ஹைட்டில் இருக்கிறவங்க வந்து ப்ரொஃபஷனல்லுமே சென்ட் பண்ணலாம். சாயில் ரிடியூஸ் பண்ணி தாங்க சென்ட் பண்ண முடியும். கேட்குறவங்களுக்கு சாயில் ரிடியூஸ் பண்ணாமல் சென்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அது ப்ரொஃபஷனல்ன்ற போது வெயிட் சார்ஜ் தான் வரும்.
கேஜி கணக்கில் வெயிட் சார்ஜ் போடுவாங்க. இதே எம்எஸ்எஸ்னால் நீங்கள் வந்து one plant big size plant ஒன்று வேணுன்னா அப்போ ஒரு பிளான்ட்டு தான் சென்ட் பண்ண முடியும். ஒன் சிக்ஸ்டி கொரியர் சார்ஜ் வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணுறதை பொறுத்து வருங்க. இதே நீங்கள் five K G, three K G, two K G இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு பாக்ஸ்க்கு சிக்ஸ் பிளான்ட் வரைக்கும் பேக் பண்ணலாம். எம்எஸ்எஸ்ல ஒன் சிக்ஸ்டி தாங்க கொரியர் சார்ஜ் வரும். ஸோ இந்த மாதிரி ரேர், ரொம்ப ரேர் கலெக்ஷன் ஃப்ரூட் பிளான்ட் மேங்கோலாம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரம்புட்டான். ரம்புட்டான்ங்க பாருங்கள். ரம்புட்டானில் வந்து home grown plant. Rambutan big size grafted plant பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு தான். இங்கே பாருங்கள், ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஹோம் கிரவுண்ட் பிளான்ட்டு எல்லாமே பட்டிங் பிளான்ட்டு தாங்க. பார்க்கும்போதே தெரியும். அதோட ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக ஹைட்டாக இருக்குது. இதில் எங்கே வச்சு வளர்க்க முடியும்னா ஒரு செமி ஷேடான பிளேஸில் தான் வளர்க்க முடியும். இங்கே பாருங்கள், நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு அடியில் தான் வச்சு இது வந்து வச்சுருக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் ஒரு செமி ஷேடான பிளேஸில் வச்சிங்கன்னா மட்டும்தான் க்ரோத் ஆகும். ஏன்னா வாங்கி வச்சு எப்படி பராமரிக்கிறதே தெரியாமல் இருந்தால் செடியோட செடி இதே வேஸ்ட் ஆகிடும், காஞ்சிடும். அதனால் வாங்கி வைக்கிறவங்க இந்த செமி ஷேடோன்னு இருக்கிற பிளேஸில் வாங்கி வைங்க. இலையெல்லாம் கொட்டிட்டு ஒன்ஸ் கொட்டிட்டு அப்புறமா புது லீஃப் வைக்கும். இந்த தோப்பு இருக்கிறவங்க, தென்னை தோப்பு மாந்தோப்பு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த இந்த மாதிரி இருக்குது ரம்புட்டானை வந்து வாங்கி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். தோப்பில் வைக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், பிக் சைஸில் இருக்குது. ஹோம் க்ரௌண்ட் பிளான்ட்டுங்க நம்மக்கிட்ட இருக்கிறது. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பார்க்குறது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? பலா தாங்க. பலாவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேர்னே சொல்லலாம். ஏன்னா இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி பலா விட டூ பர்சன்ட் அதிகமாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ஃப்ரூட் ஆகிடும். ஒரு சின்ன ஸ்மால் பிளான்ட் வாங்கினா த்ரீ இயர்ஸ்க்குள்ளேயே ஃப்ரூட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட்டு. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பெரிய க்ரோ பேக்கில் இருக்குது. என்ன பிளான்ட்டுன்னு கேட்குறீங்களா? இவ்வளோ சொல்கிறீங்க, என்ன பிளான்ட்டுன்னே சொல்லாமல் சொல்கிறீங்கன்றீங்களா? ஜே தேர்ட்டி த்ரீங்க. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஜே தேர்ட்டி த்ரீ பண்ருட்டி பலா விட ரெண்டு பர்சன்ட் அதிகமாக இருக்கும். இதோட லீஃபே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு கவ், அதாவது ஒரு வெட்டு மாதிரி வருங்க அந்த லீஃபில். இங்கே பாருங்கள், நல்ல புஷ் டைப்பில் இருக்குது. யா இந்த கண்டிப்பாக இந்த பழத்தை பற்றி தெரிஞ்சவங்க புக் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. ஏன்னா இந்த இந்த ஜே தேர்ட்டி த்ரீல வந்து இந்த ஹைட் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தாங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஹைட்டான பிளான்ட்டும் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது இது மாதிரி நிறைய கலெக்ஷன் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.
எதாக இருந்தாலுமே WhatsApp மூலிமா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கேட்லாக்ல அப்டேட் பண்ணியிருக்கேங்க. அப்படியே சம் சப்போஸ் கேட்லாக்கில் இல்லாத ஃப்ரூட் பிளான்ட் வேணுன்றவங்க ஒரு டைப் பண்ணியோ இல்லைன்னா எழுதியோ சென்ட் பண்ணுங்கள். அதோட பில் போட்டு நாங்கள் சென்ட் பண்ணுறோங்க. இல்லைங்க இவ்வளோ பெரிய பிளான்ட் வாங்குறதுக்கு எங்களை அம் பட்ஜெட் இல்லைன்னா அதோட சின்ன பிளான்ட்டு கூட இருக்குது. அதோட ப்ரைஸ் கூட எங்ககிட்ட கேளுங்க. அதோட ப்ரைஸும் நாங்கள் சென்ட் பண்ணுறோங்க. எதில் சென்ட் பண்ணால் எம்எஸ்எஸ்ல மட்டும்தாங்க. கன் கம்பல்சரி பேக்கிங் சார்ஜ் இருக்குது. மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் நாங்கள் பார்சல் டிஸ்பேச் பண்ணுறோங்க. ஏன்னா Saturday Sunday courier office leave. So எல்லாமே எல்லாமே ஒரு எக்ஸாட்டிக் கலெக்ஷன் தான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போடுறோங்க. Thank you to all. Bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.